வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த மாதம் முழுவதுமாய் நம்மை பாதுகாத்தவர் இந்த புதிய மாதத்திலும் புதிய துவக்கத்தை, புதிய நம்பிக்கையை உங்களுக்கு தருவாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினாலு வாசிக்கும் பொழுது, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறதுக்கு தான் மனிதன் விரும்புகிறான். நீங்கள் எப்பொழுதும் வாழ்வதற்கு தான் தேவன் விரும்புகிறார். ஆனால் கிறிஸ்துவுக்குள் நாம் எப்பொழுதும் ஒன்றாய் இருக்கும் பொழுதுதான் நாம் ஜீவன் உள்ளவராக இருக்கிறோம். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது தேவன் ஸ்தோத்திரம் மனிதனை விட்டு தூரமாய் போகவில்லை. மனிதன் பாவம் செய்யும் பொழுது பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் என்று வாசிக்கிறோம். இந்த இடத்துல பாவம் செய்யும் பொழுது தேவனுக்கும் மனிதனுக்கும் ஒரு பிரிவினை உண்டாகிறது, ஒரு டிஸ்கனெக்ட் உண்டாகிறது. எனவே அவன் தூரமாய் போகிறான். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது நாம் மறுபடியும் உயிரடைய முடியும். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது வசனம் சொல்கிறது, என் ஆவி உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லுது, நீங்கள் மறுபடியும் உயிரடைவீர்கள். கடந்த மாதம் நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் மரித்து போயிருந்ததோ அது ஆவிக்குரிய ஜீவியமாக இருக்கலாம், அல்லது ஏதோ பல நன்மைகளாக இருக்கலாம். ஆனால் இந்த இந்த மார்ச் மாதம் கர்த்தர் தீர்க்கதரிசனமாக உங்களோடு பேசுகிறார். தீர்க்கதரிசனமான வார்த்தையை உங்களுக்கு கர்த்தர் தருகிறார். என்னவென்றால், எதெல்லாம் மரித்து போய் கிடந்ததோ இந்த மாதம் அது ஜீவன் உண்டாகும். இந்த மாதம் அது உயிர்த்தெழும். இந்த மாதம் அந்த அதுக்கு ஒரு நம்பிக்கை உண்டாகும். எனவே ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நிச்சயமாக இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வாராக. எனவே எசேக்கியேல் சொல்லும் பொழுது எசேக்கியேல் தீர்க்கதரிசி தீர்க்கதரிசனமாய் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். எனவே கடந்த நாட்கள்ல ஏற்பட்ட தோல்விகளுக்கு இந்த மாதம் மார்ச் உங்களுக்கு மருந்தாக இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கடந்த நாட்கள்ல ஏற்பட்ட கஷ்டங்களுக்கும் துன்பத்துக்கும் இந்த மார்ச் ஒரு மருந்தாக இருக்கும், ஒரு மெடிசனாக இருக்கும். இந்த மார்ச் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனவே சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவர் இந்த மாதம் உங்களை உயிர்ப்பிப்பார். எசேக்கியேல் தீர்க்கதரிசி தரிசனத்தை பார்க்கிறார். ஒரு தரிசனம் உண்டாகிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தரிசனம் வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு கோல் வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முன்னோட்டமாய் போவதற்கு ஒரு காரியத்தை நாம் முன்பாக நியமிக்க வேண்டும். இந்த இடத்துல எசேக்கியேல் ஆவிக்குள்ளாக மாறுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய ஜீவியம் பத்திரப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆவிக்குரிய ஜீவியம் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து வளர்ச்சி அடைய வேண்டும். எசேக்கியேலுடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய ஜீவியம் வளர்ச்சி அடைந்தது. எனவே ஆண்டவர் அந்த அந்த மனுஷனை ஆவிக்குள்ளாக மாற்றுகிறார். ஆவிக்குள்ளாக மாற்றி ஜனத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடுகளுக்கு நேராக, ஜனத்துக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்துக்கு நேராக நடத்துகிறார். இந்த மாதத்துல உங்களையும் தேவன் ஜனத்துக்கு ஆசீர்வாதமாக, ஒரு கூட்டத்திற்கு ஆசீர்வாதமாக, ஒரு குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக மாற்ற முடியும். எனவே நீங்கள் தேவன் பக்கத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் உயிரடைவீர்கள். தேவன் பக்கத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் ஸ்தோத்திரம் எதெல்லாம் இழந்து போயிருந்ததோ அது இந்த நாளில் உயிரடையும் என்று கர்த்தர் தீர்க்கதரிசனமாக பேசுகிறார். இப்பொழுது பார்க்கும் பொழுது ஒரு ஒரு வெளிப்பாடுகளை, ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு நன்மையை இஸ்ரவேல் மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நம் அதுக்கு ஒரு பாத்திரமான ஒரு மனிதனை தேர்ந்தெடுக்கிறார். அவர்தான் எசேக்கியேல். இப்பொழுது எசேக்கியேலை கர்த்தர் ஒரு ஒரு பள்ளத்தாக்குக்கு நேராக நடத்துகிறார். இது இந்த பள்ளத்தாக்கு ஆசீர்வாதமான பள்ளத்தாக்கு அல்ல, எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கு. சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில பசுமையான பள்ளத்தாக்குக்காய் நாம் விரும்புகிறோம், பசுமையான ஆசீர்வாதத்துக்கு நேராக விரும்புகிறோம். நம்முடைய வாழ்க்கையில சில நேரம் பார்க்கும் பொழுது அது எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்க இருக்கிறது. ஆனால் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அந்த எலும்புகளும் உயிரடைய உயிரடைய கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை நம்மை வாழ வைக்கும். நான் வாசிக்கிறேன். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஒண்ணு சொல்லும் பொழுது, கர்த்தருடைய கை என் மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கில் நடுவே நிறுத்தி என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார். இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாக கிடந்தது, அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாக இருந்தது. திரளான எலும்புகள், திரளான எலும்புகள் கிடந்தது. அந்த எலும்புகள் மிகவும் உலர்ந்ததாக இருந்தது. அந்த எலும்புல ஒரு பசுமை இல்லை, அந்த எலும்புல ஒரு பச்சை இல்லை. அந்த எலும்பு ஸ்தோத்திரம் ஒன்றுக்கும் உதவாது. ஆமா, ஒன்றுக்கும் உதவாத எலும்பு, உலர்ந்து போன எலும்பு. இந்த நாள்ல நம்முடைய வாழ்க்கை உலர்ந்து போயிருக்கலாம், உங்களுடைய ஊழியங்கள் உலர்ந்து போக இருக்கலாம், உங்களுடைய பிசினஸ் உலர்ந்து போயிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் இந்த மாதம், இந்த மார்ச் மாதம் மறுபடியும் அதை உயிரடைய செய்வார், மறுபடியும் உயிரோடு உயிரடைய செய்வார். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது நூறு பர்சன்ட் மகிமையை காண முடியும். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது நூறு பர்சன்ட் தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும். இப்பொழுது எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு. ஆமா, தாவீது சொல்லும் பொழுது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் சோர்ந்து போவதில்லை, மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பயப்படுவதில்லை. ஏனென்றால் அவருடைய கோல் இருக்கிறது, அவர் தடி இருக்கிறது, அதை என்னை தேற்றும், அதை என்னை பாதுகாக்கும். இந்த நாளில் உலர்ந்த எலும்புகளுக்கு நேராக நடந்து கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, அருமையான சகோதரியே, நீ இனி உலர்ந்த எலும்புகளுக்கு நேராக இல்லை. இந்த மாதம் உன்னை கர்த்தர் ஆசீர்வதித்து இப்பொழுது எலும்பு உலர்ந்த எலும்புகளுக்கு அந்த மையத்தில் நீ நின்று கொண்டிருக்கலாம். அல்லது நம்பிக்கை அற்ற சூழ்நிலையை குறிக்கிறது. உலர்ந்த எலும்புகள் என்பது நம்பிக்கை அற்ற சூழ்நிலை. அதை பின்பு வாசிக்கிறேன். நம்பிக்கை அற்ற சூழ்நிலை, அவ்வளவுதான் என்று ஒரு முடிவில் இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் அந்த முடிவிலிருந்து உன் வாழ்க்கையை மறுபடியும் ஒரு துவக்குகிறார், துவக்குகிறார். நீங்கள் உயிரடைவீர்கள். அதில் சொல்லும் பொழுது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரன் இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றார் என்றேன். இந்த நாளில் கர்த்தர் உங்களை பார்த்து சில காரியத்தை நம்ப முடியுமா என்று கேட்கும் பொழுது நிச்சயமா நம்ம நம்புவதற்கு வாய்ப்பு இல்லை. யோபுடைய நிலைமை பார்க்கும் பொழுது, பைபிளில் யோபு என்கிற ஒரு மனுஷனை பார்க்கிறோம். யோபு மனுஷனை பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்தான். ஆமா, மனைவியை தவிர எல்லாவற்றையும் இழந்தான். ஆமா, எல்லாவற்றையும் இழந்து நஷ்டப்பட்டு ஐயோ கஷ்டம், பயங்கரமான காரியம். ஆனால் யோபுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது யோபுடைய சிநேகிதர் கணித்தார்கள், யோபுடைய சுற்றத்தார் கணித்தார்கள், எல்லாம் கணித்தாங்க. ஏன்னா யோபுடைய வாழ்க்கையை மறுபடியும் உயிரடைய செய்யுமா, மறுபடியும் மாற்ற இயலுமா என்று எல்லாரும் கணித்து பார்த்தார்கள். அது கணிக்க முடியல. யோபுடைய வாழ்க்கையை மறுபடியுமா யாராலும் மாற்றவே முடியாது. ஆனால் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து மாற்றினார். இந்த கால வேளையில வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, ஓ துன்பத்தோடு போராடி கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சமாதானம் இல்லாமல் போராடி கொண்டிருக்கிற அருமையான சகோதரியை, கர்த்தர் இந்த மாதம் உன் சமாதானத்தை பெருக பண்ணுகிறார். உன் சமாதானம் நதி அளவு பாயும் என்று கர்த்தர் திருவிசமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆமா, உன் சமாதானம் நதி அளவாய் பாயும். உன் கடன் உன் கடனுக்கு ஒரு எண்டு காண்ட எண்டு காட போறார். உன் கடன் பிரச்சனைகள் மாற்றி அமைக்கப்படும். ஆமா, உன் தேவைகள் சந்திக்கப்படும். ஆமா, தேவைகளுக்கு மேலாக அற்புதத்தை அவர் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே இந்த நாள் ஆண்டவர் சொல்லும் பொழுது, ஆமா, ஆண்டவர் சொல்லும் பொழுது எசேக்கியேல் சொன்ன ஒரு பதில், தேவரீ அதை நீ அறிவி. ஆமா, என்னை நேசிக்கிறாயா என்று சீமோன் பேதுருவை பார்த்து கர்த்தர் பேசும் பொழுது, என்னை நேசிக்கிறாயா, என் மேல் அன்பாய் இருக்கிறாயா என்று கேட்கும் பொழுது, நீர் எல்லாவற்றையும் அறிவீர் என்று சீமோனா சீமோன் பேதுரு ஒப்புக்கொண்டது போல இந்த நாளும் நாமும் ஒப்புக்கொள்ள ஆயத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது ஒப்புக்கொள்ள முடியவில்லை, நம்முடைய காரியங்களை பார்க்கும் பொழுது ஒப்புக்கொள்ள முடியவில்லை, நம்முடைய எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது தேவன் அற்புதம் செய்ய வாய்ப்பு இல்லை என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அது உண்மை இல்லை, அது சத்தியம் இல்லை. கர்த்தரால் எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நிச்சயமாய் ஆண்டவர் இந்த நாளில் ஒரு புதிய துவக்கத்தை உங்கள் வாழ்க்கையில, ஊழியத்தில், எல்லாவற்றிலும் உங்கள் பிசினஸ்ல அவர் தர ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். எசேக்கியேலை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார் யெகோவா. எசேக்கியேலை பார்த்து தேவன் ஒரு கேள்வி கேட்கிறாரு, இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமா? இந்த நாள்ல உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார், மகனே மகனே, நீ அற்புதத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறாயா? ஆமா, முப்பத்தெட்டு வருஷம் வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற ஒரு மனுஷனை பார்த்து தேவன் கேட்ட ஒரு வார்த்தை, நீ சுகமாக இருக்க விரும்புகிறாயா, அல்லது இந்த பழைய செட்டில்மெண்ட்ல இருக்க விரும்புகிறாயா? நீ வியாதியோடு போராடி கொண்டிருக்க விரும்புகிறாயா, இல்லை சுகத்துக்கு நேராக, விடுதலைக்கு நேராக, ஆசீர்வாதத்துக்கு நேராக வர விரும்புகிறாயா என்று கேட்டார். எனவே விருப்பத்தின்படி ஆசீர்வாதம் அமைகிறது, விருப்பத்தின்படி மறுபடியுமாய் ஒரு ஸ்தோத்திரம், ஒரு முன்னோட்டம் அமைகிறது. இந்த இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது தேவரீ நீ அறிவி. ஆமாம், ஆமாம் சொல்லணும், தேவரீ அறிவி. தேவரீ அறிவீர்னா அது மெச்சூரிட்டியான வார்த்தையா இருக்கிறது. தேவரீ அறிவீர் என்பது ஆமா உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று ஒப்புக்கொள்ளக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. அதான் யோபு சொல்லும் பொழுது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன். எப்ப அந்த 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 யோபு புத்தகம் முடியும் போதாக, யோபு புத்தகம் முடியும் போது இப்பொழுது அறிந்திருக்கிறேன். இந்த கால வேளையில அற்புதத்தை கர்த்தர் செய்வார் என்று இப்பொழுதே நீங்கள் அறிந்திருந்தால், இப்பொழுது அறிந்து ஒப்புக்கொண்டால் இப்பொழுதே நன்மை உண்டாகும் என்று தேவன் சொல்லுகிறார். ஆமா ஆமா, வாலிபர்கள் போய் வயதாக வயதாகி போய் விசுவாசம் விசுவாசிகளை காட்டிலும் வாலிபத்தில் விசுவாசித்து வளமையான வாழ்க்கை அமைய தேவன் விரும்புகிறார். ஆமா, சொல்லும் பொழுது இப்பொழுது எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு. அப்ப எலும்புகள் உலர்ந்து போயிருக்கிறது, உலர்ந்து போயிருக்கிறது, அது உயிரடையுமா என்று கேட்கும் பொழுது கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை, தீர்க்கதரிசி சொன்ன ஒரு வார்த்தை, ஆண்டவரே எல்லாவற்றையும் அறிவே. இந்த நாளில் உன்னுடைய எதிர்காலத்தை அறிந்த கர்த்தர், நம்முடைய எதிர்காலத்தை கர் அறிந்த கர்த்தர். இந்த மார்ச் மாதம் முடிகிற வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கும் தெரியாது, ஆனால் எல்லாவற்றையும் அறிந்தவர் நிச்சயமாய் நன்மைக்கு ஏதுவாக நடத்துவார். எனவே தாவீது சொல்லும் பொழுது நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஆமா, குட்னஸ் அண்ட் மெர்சி, நன்மை கிருபை என்னை தொடர்ந்து கொண்டிருக்கும், அப்படி இறக்கம் என்னை தொடர்ந்து கொண்டிருக்கும் என்று அவர் அதை டிக்ளேர் பண்றார், ஓப்பன் டிக்ளேர் பண்றார். எனவே இந்த நாளில் இந்த மாதம் உங்களை பாதுகாக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அதை சொல்லும் பொழுது அப்பொழுது அவர் இந்த எலும்புகளை, ஆமா, முப்பத்தி முப்பத்தி ஏழு நாலில் வாசிக்கும் போது, அப்புறம் அவர் இந்த இந்த எலும்புகளை குறித்து நீ தீர்க்கதரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எலும்புகளே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். உலர்ந்த எலும்புகளே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். எசேக்கியேலை பார்த்து கர்த்தர் சொல்றார், நீ பேசு என்று சொல்றார். இந்த நாளில் நாமும் பேச விரும்புகிறோம். ஆமா, நாம் பல நேரம் எதை பேசிக்கொண்டோம்லாம் இல்லாததை பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆமா, நடக்க ஆமாம், அற்புதம் நடக்க வாய்ப்புகள் என்று எதிர்மறையாக பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த இந்த கால வேளையில தேவன் சொல் சொல்லி நம்ம எச்சரிக்கிறது என்னவென்றால், அந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடையும்படி நீ பேச வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏன் இவரே பேசியிருக்கலாமே, யெகோவா தேவனே பேசியிருக்கலாமே, பேச நடந்திருக்குமே. ஆனால் இந்த இடத்துல முன்னேற்றம் அடைய விரும்ப வேண்டும் என்று உன்னை அவர் அழைத்து செல்லுகிறார். ஆமாம், நீ தான் முன்னேற வேண்டும் என்றால் நீ தான் பேச வேண்டும். நம்முடைய காரியம்தான் செட்டில்மெண்ட் ஆகணும்னா நான் தான் பேசணும். இப்போ நான் தான் பேசணும். ஆமாம், தேவன் ஆமா உயிரடையுமா என்று கேட்டார், தேவரீர் அறிவீர். இப்போ உயிரடையும் என்று நீ பேசு சொல்லும் பொழுது எசேக்கியேல் பேசித்தான் ஆக வேண்டும். இந்த நாளில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றார். ஆவிக்குரிய வாழ்க்கையில சில நேரம் நம்ம முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் நாம் தான் திட்டத்தை வகுக்க வேண்டும். நாம் தான் ஜெப பிளானை கொண்டு வரணும். நான் தான் இந்த கோலை கொண்டு வரணும். நான் தான் சில காரியத்தை செய்யணும். செஞ்சு அதில் நான் ஆண்டவரே இதில் இதை செய்ய விரும்புகிறேன், உம்முடைய கரம் என்னோடு கூட இருக்க வேண்டும் என்று நான் நான் பிரயாசப்படும் பொழுது அந்த பிரயாசத்தின் பார்த்து கர்த்தர் பலன் அளிக்கிறார். இப்போ சொல்லும் பொழுது நீ பேசு. ஆமா, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து ஆமா கடலிலே போய் விழு என்று சொல் சொல்லி தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அது அப்படியே ஆகும் என்று இயேசு சொன்னாரே. சந்தேகப்படாமல் விசுவாசம். ஆமா, அப்ப விசுவாசத்தில் அப்பப்போ சந்தேகம் உண்டாகிறது. ஃபெய்த் அப்பப்போ பிரேக் ஆகுது. ஃபெய்த் அப்பப்போ புரோக்கன் ஆகுது. அது உடைக்கப்படுது. <clears throat> விசுவாசம் உடைக்கப்படுகிறது. பரீட்சை பரீட்சை பார்க்கப்படுகிறது. எனவே இந்த மாதம் மார்ச் மாதம் மகிமையை பெற்றுக்கொள்வீர்கள். மகிமையின் மாதமாக இருக்க போகிறது. மாறுதலின் மாதமாக இருக்கிற போது சூப்பர்ல, நல்லா இருக்குல்ல, வா. உங்க வாழ்க்கையில மாறுதலின் மாதமாக இருக்க போகிறது, மாற்றத்தின் மாறுதலாக இருக்க போகிறது. எனவே கர்த்தர் எலும்புகளை எலும்புகளை கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். அப்ப சொல்லும் பொழுது கர்த்தரை ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவே பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். இப்பொழுது எலும்புகளை உயிரடை பண்ண போகிறார். அதுக்கப்புறம் அதில் பார்க்கும்பொழுது பல அற்புதம் நடக்கிறது. அந்த எலும்புகள் ஸ்தோத்திரம், அந்த எலும்புகள் எங்கெங்கேயோ இருந்த எலும்புகள் ஒன்றாக இணைக்கப்படுகிறது. அந்த எலும்புகள் மேல் சதை உண்டாகிறது. அந்த எலும்புகள் மேலே நரம்புகள் உண்டாகிறது. அந்த எலும்புகள் மேலே சதைகள் உண்டாகி கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் இப்போ எலும்புகள் உயிரடையவில்லை, எல்லாம் ஒன்று ஒன்று சேர்ந்துருச்சு. உயிரடைய வேண்டும் என்று அதுக்கு ஒரு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆமென். எனவே வியாதியிலிருந்து வெளியே வருவதற்காக அதற்கேற்ற வசனத்தை வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அதுக்கேற்ற வசனத்தை வார்த்தையில் தியானிக்க வேண்டும். பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று அதுக்கேற்ற வார்த்தைகள் வசனங்களை அதுக்கேற்ற ஆவிக்குரிய மனிதர்களை சிந்திக்க வேண்டும், யோசிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு பாட்டா இருக்குது. இப்போ ஆவி இல்லாதிருந்தது. முப்பத்தி ஏழு எட்டுல சொல்லும் பொழுது, நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ அவைகள் நரம்புகளும் மாம்சங்களும் உண்டாயிற்று, மேற்புறம் எங்கும் தோலினால் மூடப்பட்டது, ஆனாலும் அவைகளில் ஆவி இல்லாதிருந்தது. வாழுகிறேன், ஆனால் தேவனுடைய உச்சபட்ச அந்த ஆசீர்வாதத்துக்கு நேராக வாழ முடியவில்லை. ஆமா, சபைக்கு போகிறேன், தேவன் விரும்பக்கூடிய அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை அடைய முடியவில்லை. எல்லாம் சரிதான், ஏதோ போய்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான். ஆமா, எல்லாம் போய்கிட்டு இருக்கு. நம்ம சொல்லுவாங்கல்ல, எப்படி இருக்கீங்கன்னா ஏதோ போய்கிட்டு இருக்கு, வண்டி எப்படியே போயிட்டு இருக்கு, வண்டி எப்படியே போயிட்டு இருக்கு. ஆமா, வண்டி கிறிஸ்துவுக்கு நேராக போக வேண்டாம். இந்த மார்ச் மாதம் வண்டி ஆசீர்வாதத்துக்கு நேராக போக வேண்டாம். இப்ப சொல்லும் பொழுது ஏதோ போய்கிட்டு இருக்கு அப்படி சொல்லக்கூடாது. நான் கிறிஸ்துவுக்குள் ஆக வெற்றி அடையும்படி தான் அழைத்திருக்கிறார். ஆமா, கிறிஸ்துவுக்குள்ளாக வெற்றி பெறத்தான் என்னை கர்த்தர் அபிஷேகம் பண்ணி அழைத்திருக்கிறார். இந்த நாளில் உங்களுக்குள்ள ஒரு விசேஷ அபிஷேகம் உண்டு சகோதரனே, அதை நம்புங்க. உங்களுக்குள்ள ஒரு விசேஷ அழைப்பு இருக்கிறது, அதை நம்புங்க அன்பு சகோதரியே. எனவே மாற்றம் உங்களுக்குள்ளிருந்து இந்த மாதம் துவங்கும், நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இப்ப எல்லாம் ரைட்டு தான், ஓகே, ஆனா ஆவி இல்லையே. ஆமா, எல்லாம் சரிதான், மாம்சம் உண்டாயிற்று, நரம்பு உண்டாயிற்று, எல்லாம் உண்டாயிற்று, ஆனாலும் ஆவி இல்லை. இப்ப ஆவி இல்லைனாலும் அது மரித்து போன சூழ்நிலை தான். அது ஒரு அது ஒரு பாடி தான். இப்ப அந்த பாடி உயிரோட உயிரடைய வேண்டுமே. நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் சொன்ன அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே. எனவே யோசேப்பை போல பல தடைகள் வரத்தான் செய்யும். தாவீதுகளை போல, தாவீதுடைய வாழ்க்கையை போல தடை பல தடைகள் வரத்தான் செய்யும். அந்த தடைகளை உடைத்து தான் தேவன் அதை நம் நம்மை வெற்றி பெற செய்ய விரும்புகிறார். எனவே ஏராளமான ஆமா பதர்கள் வருவார்கள், எதிரிகள் வருவார்கள், அவர்கள் உதிரியாக போவார்கள். ஏராளமாக பிரச்சனைகள் போராட்டங்கள் வரத்தான் செய்யும். அதெல்லாம் கர்த்தர் என்ன செய்வார்? <clears throat> உதிரி பாகங்களாக மாற்றி விடுவார். எனவே யோசிக்க வேண்டியதில்லை, நாம் யோசிக்க வேண்டியது தெய்வத்தை. ஆண்டவர் என் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார் என்று சொன்ன காரியத்தை சிந்திக்க வேண்டும். இப்போ சொல்லும் பொழுது ஆமா முப்பத்தேழு பத்துல எனக்கு கற்பிக்கப்பட்டபடியே நான் தீர்க்கதரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவியை அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாக நின்றார்கள். இப்பொழுது உலர்ந்த எலும்பு பள்ளத்தாக்குல இப்போ உலர்ந்த எலும்புகள் ஒண்ணு கூட இல்லை, மாறாக அது மகா சேனையாக உயிரோடு இருந்தது. ஆமென். எனவே இந்த மாதம் நீங்க சொல்ல போறீங்க, என் தேவைகளுக்கு செபித்து கொண்டிருந்தேன், ஆனால் இப்பொழுது என் தேவைகள் எல்லாவற்றையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக மகிமையில் நிறைவாக்கி விட்டார், சந்திக்க சந்தித்து விட்டார் என்று நீங்க சொல்ல போகிறீர்கள். ஆமென். எனவே இப்பொழுது எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்குல எலும்புகள் காணப்படவில்லை, மாறாக ஜீவனுள்ள மனிதர்கள், உயிருள்ள மனிதர்கள் அவர்கள் மகா சேனையாக சேனையாக இருந்தார்கள். சேனை என்றால் ஆமா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் தான் சேனை, அதான் யுத்தத்துக்கு போகக்கூடிய சேனை. இப்போ சேனையாக இருந்தார்கள். இதை சொல்லி இது எதற்கு உதாரணமாக காண்பிக்கிறார் என்று சொன்னால், இதை சொல்லி இந்த இந்த ஒரு இந்த ஒரு இந்த ஒரு விஷனை சொல்லி இந்த இவ்வளவு காரியங்களை எதற்கு உதாரணத்துக்கு நேராக நடத்தி கொண்டு இருக்கிறார் என்றால், அவர் சொல்லும் பொழுது முப்பத்தி ஏழாம் அதிகாரம் எசேக்கியேல் பதினொன்று சொல்லும் பொழுது, அப்பர் அப்பொழுது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே ஏதோ அவர்கள் எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்கிறார்கள். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இது யாருன்னா இஸ்ரவேல் மக்கள், இது யாருன்னா நம்ம தான், இது யாருன்னா என்னுடைய வாழ்க்கை, இது யாருன்னா நம்முடைய ஆவிக்குரிய நிலைமை, இது எதுனா ஸ்தோத்திரம் நாம் தோற்று போனக்கூடிய நிலைமை, அதுதான் உலர்ந்து போயிற்று. ஏன் உலகத்து மனுஷனுக்கு முன்பாய் தோற்று போன நிலைமை, குடும்பத்தாருக்கு முன்பாய் தோற்று போன நிலைமை, உறவுகளுக்கு முன்பாய் தோற்று போன நிலைமை, இது தோற்று போன நிலைமை, தோற்று போய் தோற்று போய் சிறையிருப்பில் இருந்து கொண்டு இப்பொழுது பாபிலோனில் அடிமைத்தனத்தில் இருந்து அதை பழகி கொண்டு பழகி கொண்டு மறுபடியும் ஆக அவர் சொல்லுகிறார்கள், எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, நம்பிக்கை அற்று போயிற்று. இந்த நாளில் நம்பிக்கை அற்று போய் என்று சொல்றீங்களா? நம்பிக்கை அற்று போய்க்கின்ற ஒரு கண்ணீரோடு இருக்கக்கூடிய அருமையான சகோதரனை கர்த்தரை காமிக்கிறேன். ஆமா, கண்ணீரோடு, ஆமா, இதை பார்த்து கொண்டிருக்கிறாங்க, பார்த்து கொண்டிருக்கீங்க.
ஆமா, நம்பிக்கை அற்று போயிட்டு சகோதரர் என்று சொல்லி இருக்கீங்க. மறுபடியும் உங்க வாழ்க்கையில மறுபடியும் ஆமா ஒரு பிரேக் துருவை கர்த்தர் இந்த காலை வேளையில அவர் வைக்கிறார். ஆமா, அதில் சொல்லும் பொழுது ஆமா எங்க நம்பிக்கை, ஆமா இந்த சொல்லும் இவ்வளவு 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 ஒரு இவ்வளவு இவ்வளவு ஒரு விஷயத்தை எசேக்கியேல் காமிச்சார்ல, எது காமிக்கிறாருன்னா இஸ்ரவேல் மக்கள் நம்பிக்கை இழந்து போனார்கள். ஆவிக்குரிய மக்களாகி இருக்கிற நாம் இஸ்ரவேலாக இருக்கிறோம், ஆவிக்குரிய இஸ்ரவேலாக நாம் இருக்கிறோம். நம்பிக்கை அற்று போன சூழ்நிலை இருக்கிறது. ஆனாலும் பரவாயில்லை, மறுபடியும் ஆமா நம்புங்கள். நம்பும் பொழுது நீங்கள் ஆமா ரைஸ் எழும்புவீர்கள், ரைஸ் அவன் எழும்புவீங்க. ஆமா, இப்போ அதனால ஆண்டவர் சொல்றாரு, ஆமா உலர்ந்து போயிட்டு எங்கள் நம்பிக்கை அற்று போயிட்டு நாங்கள் அறுப்புண்டு போகிறோம். அறுப்புண்டு போகிறோம்னா செடி அப்படி அப்படி அறுத்து தள்ளுற மாதிரி அறுப்புண்டு போய் கொண்டிருக்கிறோம். ஆமாம், அதனால ஆண்டவர் சொல்லக்கூடிய என்ன சொல்றாங்க அப்படி சொல்றாருன்னா முப்பத்தேழு பன்னெண்டு சொல்லும் பொழுது, ஆகையால் நீ தீர்க்கதரிசனம் உரைத்து அவளோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், இதோ என் ஜனங்கள் நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் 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 பிரேத குழியிலிருந்து வெளிப்படவும் உங்களை இஸ்ரவேல் தேசத்துக்கு வரவும் பண்ணுவேன். ஆமாம், என் ஜனங்களே நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழியிலிருந்து வெளிப்பட பண்ணும்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். சொல்லும்போது சவக்குழியிலிருந்து வெளியே கொண்டு வருவா, கல்லறை குழியிலிருந்து வெளியே கொண்டு வருவா. இது எதை குறிக்குதுன்னா அதுக்கு மேலே ஒண்ணுமே இல்லைன்னு ஆயிப்போச்சு. ஆமா, டெத் ஆயிப்போச்சு. ஆமா, இப்போது சவக்குழியில கிடக்கக்கூடிய காரியம். இதற்கு மேலே ஒரு நம்பிக்கையை ஒருவர் எனக்குள்ள ஏற்படுத்த முடியாது. அவ்வளவுதான், என் வாழ்க்கை இப்படி போச்சு, இதுக்கு மேலே ஒருத்தர் வந்து என் வாழ்க்கையே மறுபடியும் சரி பண்ண முடியாதுங்கிற நிலைமை தான். மார்ச்சூரியில் இல்லை, இப்போ மார்ச்சூரியில் இல்லை, ஐசியூவில் இல்லை, மாறாக சவக்குழியில் இருக்கிறது, கல்லறை குழியில் இருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் மறுபடியுமாய் பிரேத குழியிலிருந்து சவக்குழியிலிருந்து மறுபடியுமாய் எழும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளில் ஓ கடந்த மாதம் பிப்ரவரி ஜனவரியில போன ஆண்டுகளில் எத்தனையோ காரியங்கள் சவக்குழியில் இருந்திருக்கலாம். ஆமா, கல்லறை குழிகளில் கடந்திருக்கலாம். ஆனால் இந்த மார்ச் மாதம் தேவன் மறுபடியும் மறுபடியும் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார், சவக்குழியிலிருந்து அது புறப்படும். ஆமா, அது மரித்து மரித்திருந்த அந்த நிலைமையிலிருந்து புறப்படும். ஆமா, அது பிரேத குழியிலிருந்து வெளிப்படும். ஆமென். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். ஆமென். எனவே இந்த நாளில் ஓ ஸ்தோத்திரம், அற்புதமாய் தேவன் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். என்னன்னா அவர் அற்புதமாய் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆமா, யோவான் பதினொன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, யோவான் பதிமூ யோவான் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி மூணு சொல்லும் பொழுது, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாக இருக்கிறேன். ஆமா, நான் தான் ஜீவன் அப்படிங்கிற. ஆமா, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன். இங்கே சொல்லும்போது நானே உயிர்த்தெழும் ஜீவனுமாக இருக்கிறேன். ஆமா, மார்த்தாளும் மரியாளும் பல கேள்விகளை கேட்டு ஆண்டவர் தொல்லை பண்ணி கொண்டே இருந்தாங்க. ஆமா, லாசர் உயிரோட வர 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 எழுப்பதான் போயிட்டு இருக்கார். ஆனா எழுப்பதற்கு முன்பாக இவங்க தான் நின்றுட்டே இருக்காங்க. ஆமா, எழுப்பதற்கு போகிறார். எங்க? அந்த கல்லறை கல்லறை நோக்கி. ஆமா, லாசர் அடைக்கப்பட்ட இடத்துக்கு நேராக நோக்கி போய் கொண்டிருக்கிறார். ஆனா எழுப்பு விடாதபடி கேள்வி கே கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கொண்டு, ஆமா, அவர் நிப்பாட்டி கொண்டு பிரேக் ஆகி கொண்டிருக்கிறது யாருன்னா மார்த்தாளும் மரியாளும் தான். ஆனால் அதை மீறி தேவன் போய் அற்புதத்தை செய்கிறார். இந்த கால வேளையில அவரே உயிர் தெழுதலும் ஜீவனுமாக இருக்கிறார். ஜீவன், ஆமா, அந்த ஜீவன், அந்த அந்த விதை நமக்குள்ள இருக்கிறது. அந்த விதை ஆமா நிச்சயம் வளரும். ஆமா, இந்த இடத்துல ஜீவன் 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 சொல்றது ஆவிக்குரிய மனுஷன் சொல்றது சொல்றார் ஆண்டவர். நானே ஜீவனாக இருக்கிறேன். ஏன்னா ஆவிக்குரிய மனிதன் ஏதேன் தோட்டத்தில் விழுந்த போது ஆமா, ஆதாம் ஏவன் ஏதேன் தோட்டத்தில் பாவம் செய்து விழுந்த போது ஆவிக்குரிய உள்ளான மனிதன் மரித்து போய் கிடந்தான், மரித்து போயிட்டான். அவன் என்றைக்கு கிறிஸ்துவை நம்புகிறானோ, அவன் என்றைக்கு இயேசுவை நம்புகிறானோ, அவனுக்குள் அப்பொழுதுதான் நித்திய ஜீவன் என்கிற அந்த ஜீவன் உயிர் உயிரடைகிறது. அதைத்தான் ஆண்டவர் சொல்றார், இந்த இடத்துல உயிர் அடையும். ஆமா, நீங்கள் மறுரூபமாக்கப்படுவீர்கள். ஆமா, மறு உயிர் பெறுவீர்கள். ஆசீர்வதிக்கப்படுகிறார், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். மறுபடியும் இஸ்ரவேல் தேசத்தில் உங்களை கொண்டு போவேன், பாபிலோனிலே நீங்கள் மரித்து போவதில்லை என்று சொன்னார். அந்த அந்த வார்த்தையை நிறைவேற்றி மறுபடியும் விடுதலைக்கு நேராக அவர்களை கொண்டு வந்தார். இந்த கால வேளையில, இந்த நாளில் என் என் குடும்பம் இப்பொழுது பாபிலோனை போல் அடிமைகள் இருக்கிறார்கள். என் குடும்பம் ஏதோ ஒரு காரியத்தில் அடிமைத்தனத்தில் இருக்கிறது. பாவ அடிமைத்தனம், போதை வஸ்துக்கள், போதை வஸ்துக்கள், ஆமா, போதை மாத்திரைகள், ஆமா ஆமா, குடி வெறி சாராயம், போதைகளை அடிமைத்தனத்தில். ஆமா, சில பல சபைக்கு வந்தும் சில தம்பிமார்கள் சபைக்கு வந்தும் சில காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அதிலிருந்து கர்த்தர் நாள வெளியே வர விரும்புகிறார். நீங்கள் ஆமாம் அதை விரும்ப வேண்டும். பாவத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லி, ஆண்டவர்கிட்ட சொல்லி அறிக்கை செய்து, ஆமாம், அறிக்கை செய்கிறவனோ அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அறிக்கை செய்ய வேண்டும், அதை விட்டுவிட கர்த்தர் உதவி செய்வார். நீங்கள் அதுக்காக ஜெபம் பண்ணணும். இப்ப சொல்லும் போது ஜீவனாக இருக்கிறார். யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று சொல்லும் பொழுது, பிதா மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல குமாரன் தமக்கு சித்தமானவைகளை உயிர்ப்பிக்கிறார். பிதா மரித்தோரை எழுப்பி, சூப்பர்ல, வா, பிதா மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல குமாரனும் தமக்கு சித்தமானவைகளை உயிர்ப்பிக்கிறார். ஆமா, குமாரனுக்கு சித்தமானவர் நீங்கள். ஆமா, குமாரனுக்கு சித்தமானவர் நீங்கள். சத்தமா சொல்றேன், குமாரனுக்கு சித்தமானவர்கள். ஆமா, குமாரனுக்கு சித்தமான இயேசுவுக்கு சித்தமானவர்கள். எனவே நிச்சயமாக உயிர்ப்பிப்பார். ஆமா, வியாதியில் இருக்கிறவர்களை கர்த்தர் உயிர்ப்பிப்பார். போராட்டத்தோடு இருக்கிறவர்களை உயிர்ப்பிப்பார். சமாதானம் உள்ளவர்கள் சமாதானத்தை தந்து அவர்களை உயிர்ப்பிப்பார். ஆமா, ஸ்தோத்திரம். எபேசியர் ரெண்டு ஒண்ணுல வாசிப்போம். எபேசியர் புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஒண்ணுல சொல்லும் பொழுது, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவராய் இருந்த உங்களை அவர் உயிர்ப்பித்தார். ஆமா, அக்கிரமங்கள் செய்து பாவங்கள் செய்து மரித்து போயிருந்தோம். உள்ளான மனிதன் மரித்து போயிருந்துச்சு. இப்ப மறுபடியும் நமக்குள்ள ஒரு ஜீவனை தந்து அதை உயிரடை செய்கிறார். ஆமா, அதிலே நம்ம எபேசியர்ல வாசிக்கும் பொழுது, அடுத்த வசனம் வாசிக்கும் பொழுது, அக்கிரமங்களில் மரித்தவராய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே உயிர்ப்பித்தார், கிருபையினால் ரட்சிக்கப்பட்டீர்கள். இது நம்மால் உண்டானதல்ல, தேவனால் உண்டானது. கிருபையினால் ரட்சிக்கப்பட்டீர்கள். அக்கிரமங்களில் மரித்தவராய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே உயிர்ப்பித்தார், கிருபையினால் ரட்சிக்கப்பட்டீர்கள். அப்பனா என்ன சொல்றாரு அப்படின்னா, மரித்து போயிருந்தோம். ஆமா, பாவம் செய்கிற மனுஷன், ஆமா, பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தர் இயேசு உண்டா நித்திய ஜீவன். பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணம் வேண்டாம், அந்த மரணம் வேண்டாம். எல்லாரும் ஜீவனோடு இருக்க விரும்புகிறோம். இந்த உலகமும் முழு உலகமும் எப்போதும் உயிரோடு இருக்கத்தான் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணம் வேண்டான்னா ஏன் எனக்குள்ள அந்த உள்ளான மனுஷன், நமக்குள்ள இருக்கிற மனுஷன் உயிர் பெற வேண்டும். அது அவன் நித்திய ஜீவனுக்கு நேராக கடந்து செல்லும் பொழுதுதான் அவன் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறான். எனவே அக்கிரமங்களில் மரித்திருந்தவர்களை நம்மை கிறிஸ்துவுடனே உயிர்ப்பித்தார். ஆமா, கிருபையினால் ரட்சிக்கப்பட்டு, கிருபையினால் ஏதோ ஒன்று கொடுத்து நம்ம ரட்சிக்கப்படலை, ஏதோ ஒன்று பண்ணி ரட்சிக்கப்படலை. ஆனா அதுக்கப்புறம் தான் ஏன் பண்றோம் நம்ம.
ரட்சிக்கப்படுவதற்கே நம்ம கிரயம் செலுத்தலை. யாரோ ஒருத்தர் ஜெபிச்சிருப்பாங்க, இல்லை ஆண்டவர் தெரிந்து கொண்டார், ரைட் ஓகே. ஆனால் அதுக்கப்புறம் ஒவ்வொரு காரியத்துக்காக ஆமாம் ஏதோ ஒரு காரியம் பெற்றுக்கொள்வதற்காக ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கோம். ரட்சிப்பே, ஆமாம், மகா பெரிய ரட்சிப்பு, அந்த பெரிய ரட்சிப்பே இலவசமாய் கற்றுக் கொடுத்த அப்படிங்கும்போது மற்ற எல்லாத்தையும் கொடுப்பேன். ஆமாம், அதான் சொல்லும் பொழுது சொந்த மகன் என்று பாராமல், சொந்த குமாரன் என்று பாராமல் கிறிஸ்துவே நமக்காக பிதா கொடுக்கும் பொழுது மற்றவைகளை நமக்கு அருளாதிருப்பது எப்படி, மற்றவை நமக்கு கொடுக்காதிருப்பது எப்படி வேதம் சொல்கிறது. எனவே நிச்சயமாய் கொடுக்கப்படும். கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று இயேசு சொன்னார். தேடுங்கள், ஆமா, ஆண்டவர் தேடுங்க. ஆமா, காணாமல் போன பொருட்களை தேடுவது போல, ஆமா ஆமா, தைக்கிறதுக்கு அந்த ஊசியை தேடுவது போல, ஊசியை தேடுற தைக்கிறதுக்கு ஊசியை தேடுவது போல, ஆமா, காணாமல் போன ஏதோ ஒரு வெள்ளிக்காசை தேடினது போல, காணாமல் போன அந்த ஆமா பணங்களை தேடுவது போல, இப்ப காணாமல் போனதை ஜாக்கிரதையை தேடினது போல, இப்ப காணாமல் போன பிரசன்ஸை தேடுங்கள், நீ உயிரடைவீர்கள். இந்த காணாமல் போய் கொண்டிருந்த பிரசன்னம், ஆமாம், அதை மறுபடியுமாய் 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 மறுபடியுமாய், ஆமாம், அதை எழுப்பும் பொழுது நிச்சயமாய் அதை எழுப்போம். இன்னும் சேர்ந்து வாசித்து நான் நிறைய விஷயம் விரும்புகிறேன். அதில் சொல்லும் பொழுது ஆமாம், ரெண்டு கொரிந்தியர் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் சொல்லும் பொழுது எழுத்து கொல்லும், ஆவியை உயிர்ப்பிக்கும். ஆமாம், ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஆறுல சொல்லும் பொழுது எழுத்து கொல்லும். ஆமாம், நியாயப்பிரமாணம் நியாயப்பிரமாணம் கொன்று குமிச்சிட்டே இருந்துச்சு. மோசேயால் கொடுக்கப்பட்ட, மோசேயால் அருளப்பட்ட நியாயப்பிரமாணம் கொன்று குவித்துக் கொண்டிருந்தது. ஆனால் ஆவியோ நம்மை உயிர்ப்பித்தது. சூப்பர்ல வா, ஆவி நம்மை உயிர்ப்பித்தது. எனவே நீங்க புதிய உடன்படிக்கையா இருக்கீங்க. ஆமா, பழைய உடன்படிக்கையை போட்டு பேசிட்டே கூடாது. இப்போ நீங்க புதிய உடன்படிக்கை அதை சொல்லும் போதே பவுலே சொல்றாரு மூணு ஆறு, நான் சொல்லல, பவுலே சொல்றாரு மூணு ஆறுல, புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவர் ஆக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்துக்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாக இருக்கிறது. அதுக்கப்புறம் நீங்க வாசித்தீங்கன்னா தெரியும், புதிய உடன்படிக்கைக்கும் பழைய உடன்படிக்கைக்கும் வித்தியாசம் தெரியும். புதிய உடன்படிக்கையுடைய மகிமை வேற, பழைய உடன்படிக்கையுடைய மகிமை வேற. அப்ப நீங்க மறுபடியும் அந்த ஆமா அந்த ஆமா அந்த யோ லேவி லேவி புத்தகத்தை படிக்கிறோம். அப்ப இஸ்ரவேல் கொடுத்த அந்த சிவில்லே மூவ் ஆகக்கூடாது, அந்த சிவில் சட்டத்திலே மூவ் ஆகக்கூடாது. ஆமா, புதிய ஏற்பாடு நிருபங்களை தான் அதிகமாக வாசிக்கணும். அந்த நிருபங்கள் தான் நம்ம என்ன செய்யும், தைரியப்படுத்துறது, வாழ வைக்கிறது. எனவே பழைய ஏற்பாடுக்குள்ளே ஊறி போயிடக்கூடாது. பழைய ஏற்பாடு ஒரு நிழல் தான், புதிய ஏற்பாடு தான் நிஜமாக இருக்கிறது. ஆமா, புதிய ஏற்பாடு தான் நடைமுறைக்கு சாத்தியமுள்ளதாக இருக்கிறது. அப்ப பழைய ஏற்பாடு ஒழிக்கப்பட்டாயிருச்சு. பழைய ஏற்பாடு அல்ல, சாரி, பழைய உடன்படிக்கை ஒளி ஒழிக்கப்பட்டாயிருச்சு. ஏன்னா பழைய உடன்படிக்கை ஒன்று இருந்துச்சு அப்படின்னா புதிய உடன்படிக்கை தேவையில்லை. இப்ப பழைய உடன்படிக்கை அது வந்து மறைஞ்சு போச்சு, நாள்பட்டதாக இருக்குன்னு போட்டு எபிரேயர்ல அது நாள்பட்டதாயிருச்சு. அது அது அழிந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. எனவே புதிய உடன்படிக்கையை ஆண்டவர் கொடுத்தாரு. புதிய உடன்படிக்கை எழுத்துக்குரியதல்ல, அது ஆவிக்குரியதாக இருக்கிறது. எழுத்து என்பது மோசேயுடைய சட்டம் கொன்றது.
ஆமா, இரக்கம் இல்லாத தீர்ப்பு. ஆனால் கிருபையோ இரக்கத்தோடு வருகிறது. ஆமே. ஆமா, நியாயப்பிரமாணம் மோசையால் கொடுக்கப்பட்டது போல கிருபையும் சத்தியமும் இயேசுவினால் கொடுக்கப்பட்டது என்று யோவான் வாசிக்கிறோம். இப்ப எனவே கிருபை உங்களை சந்திக்கிறது அருமையான சகோதரனே. எனவே கிருபையினால மறுபடியுமாய் உயிரடைய பிரயாசப்படுங்கள். மறுபடியுமாய் கிருபையினால ஸ்தோத்திரம் உயிரடைய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த மாதம் உங்களுக்குள்ளே ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். உங்களுடைய எல்லையின் அளவு, ஆசீர்வாதத்தின் எல்லை அளவு இன்னும் கூட்டப்படும், அகல அகலப்படுத்தப்படும். ஆமா, உங்களை எல்லையை ஆசீர்வதிக்கிறார். ஆமா, ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். யோசபாத்தோடு கர்த்தர் கூட இருந்தார், வாசிச்சோம். யோசபாத்தோடு கர்த்தர் கூட இருந்தார். ஆமா, இந்த நாள்ல உங்களோடு கூட இருக்கிறார். கூட இருக்கிறார்னா ஆமா, நீங்க கூட இருக்க காட்டிலும், ஆமா, நீங்க கூட இருக்க பிரயாசப்படுங்க, ஆனால் அவர் உங்க கூட இருப்பார். அவர் கூட இருக்கும்பொழுது எல்லாமே சரியாயிரும், சூப்பராயிரும். ஆமா, ஸ்தோத்திரம். நீங்க அவரோடு இருந்தீங்க அப்படின்னா எதிரிகள் சமாதானமாக செய்வார். ஆமா, எதிரிகள் வந்து அவர்கள் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறாராமே என்று ஈசாக்கோடு ஒரு ஒப்பந்தம் பண்றான், உடன்படிக்கை பண்றான். இவன் போய் ஈசாக்கு போய் கெஞ்சில எவனையும். இன்னைக்கு நம்ம கெஞ்சிக்கிட்டு இருக்கோம். வாவ், நம்ம கெஞ்சிக்கிட்டு இருக்கோம் எதிரியை பார்த்து ஐயோன்றோம். இல்ல இல்ல, கர்த்தர் கூட இருக்கும்பொழுது எதிரிகளும் சமாதானமாகும்படி கர்த்தர் செய்வேன் என்று வசனம் சொல்கிறது, வாக்கியங்கள் சொல்கிறதே. இப்ப கர்த்தர் கூட இருக்கும் பொழுது ஈசாக்கோடு வந்து ஒப்பந்தம் பண்ணினார்கள், உடன்படிக்கை பண்ணினார்கள், கெஞ்சினார்கள். ஆமா ஆமா, ஸ்தோத்திரம். எனவே இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதம் நீங்கள் கெஞ்ச வேண்டியதில்லை. ஆமா, அவரை கொஞ்சும் பொழுது, அவரோடு ஐக்கியமாக இருக்கும் பொழுது, அவரை சுற்றி சுற்றி வரும் பொழுது, ஆமா, அவரை சுற்றி சுற்றி வரும் பொழுது ஆசீர்வாதங்கள் உங்களை சுற்றி சுற்றி வரும். எதிரிகள் தாழ விழுந்து பணிவார்கள். யோசேப்பு விரோதமாக எழுந்து பிரச்சனை பண்ணி கொண்டிருந்த அண்ணன்மார்கள், ஆமா, அவர்கள் தாழ விழுந்தார்கள் அல்லவா? எங்க வச்சு தாழ விழுந்தாங்கன்னா எகிப்து வச்சு தாழ விழுந்தாங்க. அதுக்கப்புறம் யாக்கோபு மரித்து போன பிறகும் பயந்தாங்க. இவன் அதுக்கப்புறம் அப்பா போன பிறகு போட்டு தெளிவானோன்னு நினைச்சாங்க. மறுபடியும் கெஞ்சினார்கள். இந்த காலை வேளையில ஆமா, ஒரு தரம் உனக்கு விரோதமாக எழும்பினவர்கள் மறுபடியும் மறுபடியும் கெஞ்சும்படி கர்த்தர் செய்வார். அது எப்படி செய்வேன் என்று கேட்காதீங்க. நீங்க அவரோடு இருக்கும் பொழுது அவர் உங்களுக்கு செய்வார். ஆமா, எனவே தண்டனை நீங்க கொடுக்காதீங்க. ஆமா, எதிர்ப்பு நீங்களா தெரிவிக்காதீங்க. தண்டனை நீங்க கொடுக்காதீங்க. பழியை வாங்குவதற்கு பழி வாங்க புறப்படுறேன் புறப்படாதீங்க. ஆமா ஆமா, பழி வாங்குவது எனக்கு உரியதுன்னு சொன்னாரே, அவர் பார்த்து கொள்வார். ஆமா, உங்கள் மேலேயே இரக்கம் வைத்து உங்களை தெரிந்து கொண்டார் அல்லவா? ஆமா, நாம எவ்வளவு காரியங்களை செய்து செய்திருந்தோம், நம்ம மேலே இறங்கினார் அல்லவா? ஆமா, நாமும் இறங்க வேண்டும், நாமும் தயாளாக இருக்க வேண்டும். நிச்சயமாய் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் மாதம் உங்களை உங்களை பெரிய காரியத்துக்கு நேராக நடத்துவாராக. ஆமென், ஆமென்.